தீந்தமிழே தீஞ்சுவையே, அரும் வரமே அகராதியே, ஆனந்தமே ஆர்ப்பரிப்பே, அழகே அனிச்சையே, எம் தாய் தமிழே வணங்குகிறேன் உன்னை. தமிழ் வணக்கம். தமிழிலுள்ள அவையோருக்கும் பெரியோருக்கும் என் போன்றோருக்கும் மனதினிய அவை வணக்கம். திரு கலைஞர் அவர்களின் நூற்றாண்டை முன்னிட்டு வெளியிடப்படும் மு க என்னும் முகவரி கவிதை தொகுப்பில் நானும் ஒரு சிறு துளி எனும் பெருமித நிமிர்வோடு இதோ என் வரிகள். மு க என்னும் முகவரி. முத்தமிழே முப்பாலே, நற்றமிழே நல்லமுதமே, முத்துவேலர் அஞ்சுகம் அன்பு இணை ஈன்ற கிள்ளை மொழியே, முத்தமிழென சத்தமிட்டு சந்தமிட்ட சங்கத்தமிழே, முரசொலியாய் தலைமுறையை மாற்றிய உதய சூரியனே, முத்துவேல் கருணாநிதி என்பதோர் அடையாளம் அல்லவே, ஆங்கோர் சந்ததி எழுச்சியின் சாட்சியாம். எதிரியும் விரும்பும் மொழி ஆளுமை வித்தகமே, தமிழுக்கு செம்மொழி திலகமிட்ட மொழி வெப்பே, தீந்தமிழில் தேடுகிறேன் தேன் தமிழ் சொல்லொன்று, நின் கீர்த்திதனை சீர்த்தியாய் சுட்டவே, எழுதுகோள் மறு உருவே, எழுத்துலக தேனூற்றே, சமுதாய மடமைகள் அகற்ற எழுதினாய் தீயாய், பெயல் நீராய் கொட்டிடும் புது புனலே, பூம்புகார் கண்ட சிலம்பின் காதலரே, குறளோவியம் வனைந்த வள்ளுவர் கோட்ட சொல்லோவியமே, தமிழாய் வாழ்த்து தலைவராய் உயர்ந்தவரே, எச்சாதியும் சமமாய் வாழ சமத்துவபுரமும், உழைப்பவன் வறுமை களைய உழவர் சந்தையும், குறிப்பிட்டவர் மட்டுமல்ல எவரும் அர்ச்சகராகலாம் என்றும் முத்தமிழறிஞர் கையெழுத்து மாற்றிய சகாப்தங்கள். பெரியாரும் அண்ணாவும் இணைந்த போராளியே, கல்லக்குடி பேசும் நின் போராட்ட குணமே, துஞ்சா உன் விழிகளில் புலர்ந்தது எழுத்தோவியங்கள், தேங்கா கோப்புகள் உரைக்கும் சாகா நின் தலைமையே. நன்றி.